ஒரு குடும்பத்தையே கொலை பண்ணி எரிச்சிருக்கான். நீங்கள் பார்த்தீங்கன்னா அந்த கொலையை முதல் நாள் பார்க்கும்போது ஏதோ ஒரு பெரிய நகைக்காகவோ இல்லை வேறு எதுக்கோ கொலை செய்யப்பட்ட கொளுத்தப்பட்டாலும் கடைசியில் பார்த்தீங்கன்னா அந்த கொலை செய்த நபரினுடைய தாயாருக்கும் அந்த வீட்டில் இருக்கிற ஒரு நபருக்கும் தொடர்பு இருக்கிறது. அப்புறம் இந்த பையனையும் அவர் கேலி பண்ணுறார். பையனை வந்து கேலி பண்ணி குத்தி காட்டி கொண்டு இருக்கிறார். அதெல்லாம் ஒருத்தனுக்கு வன்மமாக மாறுது. அதுக்காக கொலை பண்ண சொல்ல சொல்ல அந்த வன்மம் எப்படி மாறுகிறது? ஸோ நீங்கள் எல்லா இடத்துலையும் பார்த்தீங்கன்னா ஏதோ ஒரு வகையில் முன்விரோதம், ஏதோ ஒரு வகையில் ஒரு தொடர்பு, இப்படி நடக்கிற சம்பவங்கள் பூதாகரமாக செய்தி வரும்.
ம்
ஏன்னா சம்பவம் அப்படி எப்பவுமே வந்து பத்திரிக்கையில் அரசியலை விட கிரைம் அண்ட் செக்ஸ் கிரைம் ஆதாய கொலைக்கு கண்டிப்பாக ஒரு பெரிய கவரேஜ் கிடைக்கும்.
ம் ம்
அந்த கவரேஜ் படிக்கும்போது நீங்கள் சொன்ன மாதிரி அக்கம் பக்கத்தில் இருக்கிறவங்க பீதி அடைவார்கள், பயப்படுவார்கள்.
ம்
ஆனால் அப்படிப்பட்ட சமுதாயம் என்ன செய்யணும்? இப்படிப்பட்ட சமுதாயம், பீதி அடைகிற சமுதாயம் தன் குடும்பத்தில் இருக்கிற பையனை மகளை கண்டித்து வளர்க்குற அளவுக்கு.
கண்காணிக்கணும்.